யாரும் இல்லாம தனிமை என்று ஒன்று இருக்கிறது, எல்லாரும் இருந்தும் தனிமை என்று ஒன்று இருக்கிறது. தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன செய்தாலும் நம்ம மனசுல, நம்மளை குறித்து அவருடைய மனசுல நேசத்தை வச்சு தான் செய்கிறார் என்பதை மறந்துடக்கூடாது. அல்லேலூயா. அதாவது மனசுல வெறுப்பு வச்சு செய்கிறவங்களும் இருப்பாங்க. மனசுல, நான் சொல்றது எத்தனை பேர் விளங்குதுன்னு தெரியல. மனசுல வெறுப்பை வச்சுட்டு சரி வேற வழியில செய்வோம் அப்படி செய்கிறவங்களும் இருப்பாங்க. மனசுல நேசத்தை வச்சுட்டு செய்கிறவங்களும் இருப்பாங்க. மனசுல வெறுப்பை வைத்து முத்தமிடுகிறவர்கள் உண்டு, மனதில் நேசத்தை வைத்து அடிக்கிறவர்கள் உண்டு. அதனால தான் வஞ்சகனுடைய முத்தத்தை விட சிநேகிதனுடைய அடிகள் வந்து, என் ஆண்டவர் என்னை என்ன பண்ணாலுமே என்னை குறித்து அவருடைய மனசுல நேசம் வந்து தங்கி இருக்கிறது. நான் யாக்கோபை சிநேகித்தேன் அப்படிங்கிறார். ஏசாவை வெறுத்தேன். வெறுத்தவன் வாழ்க்கையில தனிமை இருந்துச்சான்னு கேட்டா இல்லை. ஆனா நேசித்தவன் வாழ்க்கையில மூன்று தனிமைகள். இந்த தனிமை என்பது யாருமே விரும்பாதவங்க. எப்போ ஒரு மனுஷன் தனிமையை நாடுவான் தெரியுமா? மிகவும் வருத்தமும் வெறுப்பும் அவன் வாழ்க்கையில வரும்போது என்னை கொஞ்சம் தனியா விடுங்க என்ற நிலையில் அவர் வருவான். இவங்க என் கூட இருந்தா, இவங்க இருந்தா, இந்த இந்த சொந்தக்காரங்க வந்தா, இந்த சகோதரர்கள் வந்தா நல்லா இருக்குமே என்று ஒரு எதிர்பார்ப்பை மனதில் வளர்த்தி கொண்டு அந்த எதிர்பார்ப்புக்கு மாறாய் காரியங்கள் வரும்போது அவனுடைய இருதயம் என்ன சொல்லணும்? போய் தனியா போய் எங்கேயாவது இரு, தனியா போயிரு, தனியா போயிரு. ஆமென். இந்த தனிமை என்பது அது ஒரு விதமான பனிஷ்மெண்டா தான் நமக்கு தோணும். ஆமென். ஆண்டவரே, நான் தனித்தவனாக இருக்கிறேன். அதனால தான் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதத்துல தாவீது சொல்லுவார், எனக்கு மட்டும் சிறகு இருந்திருந்ததுன்னா நான் எங்கேயாவது பறந்து போயிருப்பேன். ஆண்டவர் சிறகு கொடுக்கல. அவர் மன விருப்பத்தின்படியெல்லாம் தந்தருளி. நம்மெல்லாம் அந்த வசனத்தை பிடிச்சு வச்சிருக்கோம். நம்ம மன விருப்பத்தின்படி தந்தருள்னா எத்தனை சிறகு கேட்டிருப்போன்னு தெரியாது. அப்படியே.